ஹாய் செல்லக்குட்டி, 1 ரூபாய் கொடுத்தா ட்ரெஸ்ஸிங் டேபிள் தராங்க.
1 ரூபாய் கொடுத்தா நான்ஸ்டிக் தவா தராங்க.
ஹலோ, 1 ரூபா கொடுத்தா த்ரீ சீட்டர் சோஃபா தராங்க.
ப்ரோ, 1 ரூபாய் கொடுத்தா ஹோம் தியேட்டர் தராங்க.
1 ரூபாய் கொடுத்தா இட்லி குக்கர் தராங்க.
அட நீங்க வேற, 1 ரூபாய் கொடுத்தா மர டீப்பாயே தராங்க.
1 ரூபாய் கொடுத்தா ஃபேமிலி மரக்கட்டிலே தராங்க. ஆ, புத்தாண்டு, Christmas மற்றும் பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ரங்கநாதன் ஸ்டோர்ஸின் மாபெரும் சிறப்பு தள்ளுபடி விற்பனை.
14,800 கொடுத்து பெரிய பீரோ வாங்குங்க. அதோட 1 ரூபா கொடுத்து த்ரீ சீட்டர் சோஃபாவை எடுத்துட்டு போங்க.
17,500 கொடுத்து ஃபேமிலி மரக்கட்டில் வாங்குங்க. அதோட 1 ரூபாய் கொடுத்து ஸ்ப்ரிங் பெட் எடுத்துட்டு போங்க.
3990 கொடுத்து லக்ஷ்மி டேபிள் டாப் கிரைண்டர் வாங்குங்க. அதோட 1 ரூபாய் கொடுத்து இட்லி குக்கர் எடுத்துட்டு போங்க.
2800 கொடுத்து பிரீத்தி அல்லது உஷா மிக்சி வாங்குங்க. அதோட 1 ரூபாய் கொடுத்துட்டு நான்ஸ்டிக் தவாவை எடுத்துட்டு போங்க.
21,000 ரூபாய் கொடுத்து ஃபைவ் சீட்டர் மர சோஃபா சீட் வாங்குங்க. அதோட 1 ரூபாய் கொடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்துட்டு போங்க.
9990 கொடுத்து 32 inch smart TV வாங்குங்க. அதோட 1 ரூபாய் கொடுத்து 4.1 ஹோம் தியேட்டரை எடுத்துட்டு போங்க.
29,990 கொடுத்து 1 டன் காட்ரேஜ் ஏசி வாங்குங்க. அதோட 1 ரூபாய் கொடுத்துட்டு பிரீமியர் டவர் ஃபேனை எடுத்துட்டு போங்க. ஏசிக்கு ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனும் உண்டு.
9990 கொடுத்து 6.5 kg washing machine வாங்குங்க. அதோட 1 ரூபாய் கொடுத்து கிராம்ப்டன் டேபிள் ஃபேன் எடுத்துட்டு போங்க.
17,800 கொடுத்து ஃபைவ் சீட்டர் ரெக்ஸின் சோஃபா செட் வாங்குங்க. அதோட 1 ரூபா கொடுத்து ஃபோர் சீட்டர் மர டைனிங் டேபிளை எடுத்துட்டு போங்க.
12,990 கொடுத்து ஃப்ரிட்ஜ் வாங்குங்க. அதோட 1 ரூபாய் கொடுத்து அயன் பாக்ஸ் எடுத்துட்டு போங்க.
23,500 கொடுத்து ஹெவி வெயிட் பீரோ வாங்குங்க. 1 ரூபாய் கொடுத்து ஆறேகாலுக்கு அஞ்சு மரக்கட்டில் எடுத்துட்டு போங்க.
பொங்கல், புத்தாண்டு மற்றும் Christmas தினத்தை முன்னிட்டு வரலாறு காணாத சிறப்பு தள்ளுபடி விற்பனை உங்கள் ஸ்ரீ ரங்கநாதன் ஸ்டோர்ஸில் மட்டுமே. Sri Ranganathan Stores, கூவத்தூர் மற்றும் மேட்டுமங்கலம், திருக்கழுக்குன்றம்.